Welcome back Samigshaa vlog. Friends, இது பாருங்கள், adenium multi petal rose மாதிரியே இருக்கும், ஒயிட் மிக்சிங்கு. இது கேமராவில் சரியாக கேப்சர் ஆகலை இந்த கலர். சரியான அழகான ஒரு கலரு, டார்க்கு மெரூனும் இல்லை, டார்க்கு பிங்க்கும் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஷேடோ உள்ள கலரு. இதே இந்த அடீனியம் பார்த்தீங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்தா போதும். சின்ன பாட்டில் போன்சாய் மாதிரி வளரக்கூடியது இந்த அடீனியம். செம்ம க்யூட்டாக இருக்கும். பூத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 15 நாள் இந்த ஃப்ளவர் அப்படியே நிற்கும், கொழிஞ்சு போகவே போகாது. 15 நாள் கழித்து தான் இது அப்படியே ஒன்று ஒன்றா உதிர ஆரம்பிக்கும். பாருங்கள், இலையை விட நிறைய இப்போ செடி சின்னதாக தான் இருக்கும், சின்ன போன்சாய் பிளான்ட் மாதிரி. 15 நாளைக்கு நம்ம வந்து வாட்டர் இதுக்கு ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ சீசன் வெயில் காலத்தில் தான் நல்லா பூக்கள் எடுக்கும் இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் நம்ம வாட்டர் போர் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது வந்து தண்ணியே இல்லாமல் வளரக்கூடியது desert plant, பாலைவன தாவரம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இந்த பிளான்ட்டு. நான் அதை கேர் கொடுக்காமையே விட்டுட்டேன் கொஞ்ச நாளாக. ஸோ இருந்தாலும் அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுட்டே இருக்காங்க. நம்ம கேர் கொடுக்கலனாலும் அவங்க பூக்களில் பூக்கிறத நிறுத்தவே இல்லை. அழகாக பூத்துருக்கு பாருங்க.